நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு கைரேகைப்படி யோகம் எப்போது வேலை செய்யும், எப்படி வேலை செய்யும். நம்ம போர்டுக்கு வந்துடுவாங்க. கைரேகைப்படி யோகம் வேலை செய்ய என்ன செய்ய வேண்டும்? நல்லா புரிஞ்சுங்க. ஒரு யோகம் இருக்கு கைரேகைப்படி, அந்த யோகம் வேலை செய்ய என்ன செய்ய வேண்டும்? இயற்கையிலேயே ஒருத்தங்களுக்கு நல்ல ரேகை அமைப்பு இருக்கும், ஒருத்தங்களுக்கு ஆயுள் ரேகையும் புத்தி ரேகையும் நல்லா இருக்கும், ஒருத்தங்களுக்கு தவறு செய்ய ஒரு ரேகை வந்து தவறான ரேகையா இருக்கும். இப்படி இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ஒரு எடுத்துக்காட்டோட நம்ம பார்க்க போறோம். இப்போ ரெண்டு கையும் பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு கையை வச்சு நம்ம சொல்ல போறோம். இப்போ இயற்கையிலேயே ஒரு நல்ல விதமா இருக்கு. இப்போ நம்ம இந்த கையை பார்க்குறோம். இந்த கை வந்து இயற்கையிலேயே சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கை ரேகை இருந்து சுக்கிரமேடு, சந்திரமேடு, குருமேடு, புதன் மேடு உயர்வா இருக்கு சார். சுக்கிரன், சந்திரன், குரு, புதன் நான்கு மேடுகள் உயர்வா இருக்கு. ஆயுள் ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை. இங்க ஒரு அதிர்ஷ்டக்குறி சதுரம் இருக்கு. இப்ப இவருக்கு யோகம் எப்போது எப்படி வேலை செய்யும், யோகம் வேலை செய்ய என்ன செய்ய வேண்டும்? அதாவது யோகம் வேலை செய்யற வயசு அப்படின்னா நம்ம கையில முதல்ல ஆயில் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். உடம்பு, அதான் உடம்பு, உடம்பு பலம் அது நல்லா இருக்கான்னு பார்க்கணும். உடம்பு சரியில்லைன்னா எந்த ஒரு யோகம் இருந்தாலும் வேலை செய்யறது மறுக்கும். இது கைரேகைப்படி. புத்தி ரேகை நல்லா இருக்கணும். புத்தி என்பது நம்மளுடைய மனசு. உடம்பும் மனசும் நல்லா இருந்தாதான் வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் என்ன செஞ்சோம்னா வாழ்க்கையில நல்லா முயற்சி செய்தால், நல்லா புரிஞ்சுங்க, யோகம் வேலை செய்ய கைரேகைப்படி யோகம் வேலை செய்ய என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் அதிகமான பலன் கிட்டும். ஒருவருக்கு இயற்கையிலே கைரேகை இந்த மாதிரி எடுத்துக்காட்டுக்கு இருக்கு சார். புத்தி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது, விதி ரேகை கீழ இருந்து ஆரம்பிக்குது. எந்த விதமான குறையுமே இல்லாம இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இருக்கு. குருமேட்ல ஒரு சதுரம் இருக்கு. மேடுகள்னு பார்த்தா குருமேடு, புதன் மேடு, சந்திரமேடு, சுக்கரமேடு, நாலு மேடு உயர்வா இருக்கு. இப்போ இவருக்கு முப்பது வயதில் இருந்து பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே ஏற்படுவதற்கு மனம் நல்லா சூப்பரா நல்லா உறுதியா இருக்கும். மனம் மனம் தூண்டும்.
இந்த விதி ரேகையும் நல்லா இருக்கு. அப்ப ஒரு நபருக்கு இயற்கையிலேயே இந்த ரேகை வந்து நல்லா இருக்கு. அப்ப அந்த அந்த சதுரம், குருமேட்டில் இருக்கிற சதுரம் இயங்க ஆரம்பிக்கும். அப்ப இவர்கள் கூடுதலாக முயற்சி செய்தால், இன்னும் கொஞ்சம் அதிகமா முயற்சி பண்ணா ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். எதுக்கு நம்ம ஜோதிடம் பார்க்கறது, எந்த நேரம் நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னு அந்த நேரத்தை பார்த்துக்கிட்டோம்னா முன்னாடியே, அதுக்கு முன்னாடியே விதையை போடணும். நம்ம மனம், நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், பலமா இருக்கான்னு பார்த்துக்கணும். நம்ம புத்தி நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். புத்தியும் நல்லா இருக்கு. அந்த உடம்பும் புத்தியும் மனசும் நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில விதி ரேகையும் நல்லா இருக்கணும். சூரிய ரேகை வரும் வயதில் முப்பது வயசுல இருந்து, அதுக்கு முன்னாடியில இருந்தே நீங்க சின்ன வயசுல இருந்தே விதி ரேகை ஆரம்பிச்சது உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்தே முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலா முயற்சி பண்ணா முப்பது வயசுக்கு மேல டாப் பொசிஷன் வர்றதுக்கு நிலபலம், சொத்து பத்து, வண்டி, வாகனம், நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, உங்களுடைய எண்ணத்தில் என்ன விதை விழுகிறதோ. இப்ப ஒரு ஒரே மாதிரி கை இருக்கிறவங்க ஒரே ஒரே வேலையை செய்யறது இல்லை. ஒரு சில பேர் டாக்டர் ஆகணும்னு நினைப்பாங்க, ஒரு சில பேர் இன்ஜினியர், ஒரு சில பேர் விவசாயி, ஒரு சில பேர் வீடு கட்டுறத தச்சராகவோ இல்லை கொத்தனாரோ ஆகிறதுக்கு முயற்சி செய்வார்கள். இன்ஜினியரிங் அந்த மாதிரி படிச்சுட்டு அந்த மேஸ்திரி மாதிரி வேலை செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களுடைய எண்ணம் எண்ணம் புத்தி ரேகை நல்லா இருந்தா எண்ணம் நல்லா இருக்கும். ஆயுள் ரேகை நல்லா இருந்தா உடம்பு நல்லா இருக்கும். அப்ப அந்த எண்ணத்தில் என்ன தோன்றுகிறதோ, நம்ம எண்ணத்தில் என்ன தோன்றுகிறதோ, என்ன என்ன வேலை செய்யணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதான் விதை. அந்த விதை வந்து நம்மளுடைய மூளைக்கு செல்லும். மூளைக்கு சென்று அந்த ரேகைகள் ஓட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம மேடுகள் அதை முயற்சி செய்யும், நம்ம தூண்டும். வாழ்க்கையில இப்போ சுக்கிரமேடு நல்லா இருக்கு சார், ஆசை நல்லா பிரமாதமா இருக்கும். இப்போ குருமேடு அதிகமா இருக்கு, நல்ல வெற்றி பெற வேண்டும், தலைமை பண்பை ஏற்க வேண்டும்ங்கிற ஒரு ஆசையை உண்டு பண்ணும். இந்த ரேகைகள் தான் அதை முடிச்சு வைக்கும். இயற்கையிலேயே ஒருத்தருக்கு எல்லா ரேகையும் நல்லா இருந்ததுன்னா ஓரளவு முக்காவாசி முக்கா கிணறு தாண்டிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க முயற்சி பண்ணா நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல ஒரு வாழ்க்கையில வெற்றி வீரராக விள விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு இந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கு சார், புத்தி ரேகை நல்லா இருக்கு. இவர்கள் இப்போ சூரிய ரேகை வந்து ஐம்பது வயசுக்கு மேலதான் இருக்கு. இந்த விதி ரேகையும் கொஞ்சம் கம்மியா இருக்கு. இப்ப முப்பது வயசுல இருந்தா விதி ரேகை வருது, முப்பது இருபத்தொன்பது முப்பதுல இருந்து விதி ரேகை வருது. இவர்கள் கூடுதலாக முயற்சி செய்ய வேண்டும். இந்த மாதிரி ரேகை சரியில்லாத போது ஆயில் ரேகையும் புத்தி ரேகையும் இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு ஆயில் ரேகை புத்தி ரேகை நல்லா இருக்கு. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் கூடுதலாக முயற்சி செய்தால் உங்களுடைய எண்ணம் சிறப்பாக நடைபெறும், சிறப்பாக ஈடேறும். அதாவது தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். வள்ளுவர் வாக்குக்கு இணங்க முயற்சி செஞ்சோம்னா கண்டிப்பா நமக்கு முடியும். நமக்கு நம்மளுடைய எண்ணம் எண்ணம் எப்படி முயற்சி, எண்ணம் தான் விதை. அந்த விதை மூளைக்கு சென்று அது வந்து ரேகையா கையில ஓடி அதுக்கப்புறம் நம்மளுடைய செயல்கள் நடக்க நடக்கிறதாக நம்மளுடைய ஆராய்ச்சி நிபுணர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம கையில இது என்ன ஓட போகுது, என்ன நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். நம்ம கையை பார்த்துட்டு இப்ப ரெண்டாவது கையும் வந்து ஓகே, இவங்க கொஞ்சம் அதிகமா முயற்சி பண்ணா நடந்துரும். இப்ப மூணாவது கை தவறா வந்து ரேகை ஓடுது. இப்ப புத்தி ரேகை இருக்கு சார். இந்த புத்தி ரேகை நேரா என்ன பண்ணுது, அப்படி சந்திரமேட்டுக்கு வளைஞ்சிருச்சு. புத்தி ரேகை சந்திரமேட்டுக்கு வளைஞ்சிருச்சு. சூரிய ரேகையும் கொஞ்சோண்டு தான் இருக்கு சார், கொஞ்சோண்டு இருக்கு. இப்ப சூரிய விதி ரேகையும் கொஞ்சம் தான் இருக்கு. இப்படி இருக்குன்னு வச்சுக்க. இப்ப இது தவறுதலான கை, கையே தவறா இருக்கு. அப்போ என்ன எப்படி இருக்கும், என்னத்தை பண்ணலாம், அதாவது தற்கொலை பண்ணிக்கலாமா? இந்த புத்தி ரேகை கீழே இறங்கும் பொழுது, சந்திரமேட்டு பக்கம் இறங்கும் போது மனசு சரியில்லாம இருக்கும். உடம்பு நல்லா இருக்கு, மனசு சரியில்லை. ஒரு சில நேரம் இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகை இதோட நின்று போயிடும். இதுலேயும் வியாதி நிறைய வரும். புத்தி ரேகை நல்லா இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, ஏதாவது ஒன்று தான் இருக்கும். ஒரு கையில புத்தி ரேகை நல்லா இருக்கு, இந்த ஆயில் ரேகை கொஞ்சம் இருக்கும், அதுலேயும் வியாதி அடிக்கடி வந்துகிட்டு இருக்கும். வியாதி வரும் பொழுது இந்த புத்தி ரேகை நல்லா இருக்கும் பொழுது மனசு நல்லா இருக்கும், உடம்பு ஒத்துழைக்காது. இது மாதிரி ரெண்டும் நல்லா இருந்து ஆயில் ரேகையும் புத்தி ரேகையும் நல்லா இருந்தா வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தவறுதலான ரேகை இருக்கு சார். இப்போ ஆயில் ரேகை கம்மியா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு. இப்ப ஒரு சதுரம் இருக்கு குருமேட்ல, அப்ப வந்து விதி ரேகை வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுல ஸ்டார்ட் ஆகுது, சூரிய ரேகை கொஞ்சோண்டு இருக்கு. இப்ப இவர் என்ன செய்ய வேண்டும்? தவறா எண்ணம் தோன்றும். புத்தி ரேகை ஆயில் ரேகை உடம்பு சரியில்லைங்கும்போது நமக்கு என்ன முடியுதோ அதை செய்வோம் அப்படின்னு தோணும். உடம்பில் மனதில் ஒரு நல்ல எண்ணம் தோன்றினால் ஒரு சில நேரங்களில் தெய்வ பக்தி உள்ள ஒரு ரேகை இருக்கு சார். இப்ப இங்க வந்து இன்னும் ஒரு திரிசூல் அமைப்பு இருக்கு. இப்படி திரிசூல் அமைப்பு இருக்கு. இப்ப கை வந்து சரியா இல்லை. அப்போ ஆன்மீகத்தில் ஈடுபட்டு ஆன்மீகத்தின் மூலமாக மனதில் நல்ல எண்ணங்கள் தோன்ற முயற்சி செய்தால், நல்லது நினைத்தால், நம்ம நினைக்கிறது ஆயில் ரேகை புத்தி ரேகை நல்லா இருந்து நினைச்சோம்னா நல்லபடியா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரேகையும் வளர ஆரம்பிக்கும். இந்த சூரிய ரேகை இப்படி கீழே வளரும், இந்த விதி ரேகையும் வளரும் கீழே. இது கண் கூட பார்த்துருக்கோம். இந்த கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் முப்பது வயசு வரைக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆகும். அதுக்கப்புறம் ஆயில் ரேகை நல்லா இருக்கும். ஆயில் ரேகை இல்லைன்னா கூட மற்ற ரேகைகளை வச்சு உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் ரேர் அமைப்பு. இந்த மூணாவது வர்றது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் முயற்சி செஞ்சால் மூணுக்கு வந்துடலாம்.
யோகம் வேலை செய்ய என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்யணும். நமக்கு நல்ல நேரம் வருது. இந்த இந்த வயசுல வந்து ஆயுள் ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, இருதய ரேகை நல்லா இருக்கு, விதி ரேகை நல்லா இருக்கு, சூரிய ரேகை நல்லா இருக்கு. கையில நல்லா ஒரு அதிர்ஷ்ட குறி ஏதோ ஒரு குறி இருக்கு. அப்ப நம்ம முயற்சி செய்தால் கூடுதலான வருமானம், நம்ம என்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம முயற்சி செய்யவே இல்லை. இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஹோட்டலுக்கு போறோம். காலையில காலையில என்ன டிஃபன் இருக்குன்னு இட்லி, பொங்கல், பூரி அப்படின்னு வரிசையா சொல்றாரு அவரு. ரெண்டு இட்லி போதும்னு நம்ம சாப்பிட்டு வந்துட்டோம்னா அவங்களுடைய மனோநிலை அந்த இட்லி தான், ரெண்டு இட்லி தான் அவங்களுக்கு விதை. அதே மாதிரி ஒருத்தர் பூரி சாப்பிட்றாரு. அந்த மாதிரி எதுக்கு நான் சொல்றேன், இது ஒரு எடுத்துக்காட்டு தான். நம்மளுடைய எண்ணங்கள், நமக்கு வேலை வந்து ஒருத்தர் கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு, ஒருத்தர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு நினைக்கிறாரு, ஒருத்தர் வந்து இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறாரு. அவருடைய எண்ணம் தான் விதை. இந்த எண்ணத்தை நம்ம மனசுல விதைச்சோம்னா அது மூளைக்கு போய் கையில நர ரேகையா ஓடி வாழ்க்கையில் செயலாக்கும் என்று நம்ம அறிஞர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, நான் சொல்லலை. அதனால நம்ம எண்ணத்தை ஒருநிலைப்படுத்த வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் நம்ம கையையும் பார்க்கணும், கையும் ஒத்துழைக்கணும். நம்மளுடைய ஒரு ஒரு சில பேருக்கு இயற்கையிலேயே கை நல்லா இருக்கும், அவங்களுக்கு எண்ணம் சீக்கிரமா முயற்சி ஈடேறும். உங்களுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் நிறைய இருக்கும், பேக்ரவுண்டு நல்லா இருக்கும். யாரு கேட்டாலும் அவர் தாய் தந்தையர் மாமா மச்சான் இவங்கெல்லாம் உதவி பண்ணுவாங்க. ஒரு சில பேருக்கு எந்த பேக்ரவுண்டுமே இருக்காது. இந்த விதி ரேகை என்ன பண்ணும், இப்படி ஆயில் ரேகை இருக்கு சார். இந்த விதி ரேகை என்ன பண்ணும், நேராக ஆயில் ரேகையிலேருந்து ஆரம்பிக்கும். இப்போ இந்த ரேகை வந்து நல்லாவே இருந்தாலும் இந்த ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை ஆரம்பிக்குது. இளமையிலேருந்து கஷ்டமா இருக்கும். கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வர வேண்டிய கை வாழ்க்கையில எப்படி சாப்பிட்றது எப்படி முன்னுக்கு வர்றதுங்கிறது மட்டும்தான் தோணும். அந்த சூரிய ரேகை வரும் வயதில் கூடுதலாக முயற்சி செய்தால் உங்களுடைய எண்ணம் நிறைவேறும். சூரிய ரேகை வரும் பொழுது அந்த நல்ல எண்ணத்தை விதைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வரும், நல்ல ஒரு முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம யோகம் இருக்கு, கையில வந்து தாமரை இருக்கு, வில் இருக்கு, வேல் இருக்கு, வாள் இருக்கு, ஏதோ ஒரு அதிர்ஷ்ட குறி இருக்கு சார். அந்த குறி வேலை செய்யணும்னா ஆயில் ரேகை நல்லா இருக்கணும், புத்தி ரேகை நல்லா இருக்கணும். விதி ரேகையும் சூரிய ரேகையும் வரும் வயதில் நீங்கள் முயற்சி செய்தால் கூடுதலான வருமானம் கிட்டும். இல்ல சரியா இல்ல அது கையில வந்து ஒரு சில நேரங்கள்ல இப்ப இந்த புத்தி ரேகை என்ன பண்ணும், நேரா இப்படி வளைஞ்சி போயிட்டு இருதய ரேகை டச் பண்ணும். இது ஒரு எடுத்துக்காட்டு தான், நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ரேகையை போய் டச் பண்ணும் பொழுது நீங்கள் தவறு செய்ய, பணத்திற்காண்டி தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அந்த தவறுதலில் இருந்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். நம்மளுடைய எண்ணத்தை முயற்சி, நம் இப்ப தவறு நடக்க போகுதுன்னு தெரியுது, எந்த வயசுல தவறு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி பண்ணா மாத்திடலாம். நல்லது நடக்கும்போது இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா அது நல்லது, ரொம்ப நல்லா நடக்குது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரி கையை பார்த்து நம்ம முடிவு பண்ணணும், சரிங்களா? மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.